அந்த சந்திப்பு நடந்து முடிஞ்சு வந்த பிறகு எனக்கு கிடைத்த தகவல், பல முன்னாள் அமைச்சர்கள் மாவட்ட செயலாளர் பேசி எங்களையும் கூட்டிட்டு போயிருக்கலாமே, நாங்களும் சேர்ந்து வந்து சொல்லியிருக்கோமே சொன்னோம். இது ஒரு தொடக்கம் தான். அதிர்ச்சி கூட வந்திருக்கும். ஏன்னா தங்கமணி velumani கூட வந்திருக்கிறாங்களே, இவர்கள் என் பக்கம் இருந்தா என் பக்கம் உன் பக்கம்லாம் வேலை இல்லை.
பாஜகவோட ரோல் இதுல இல்லாம இருக்குமா?
ஒரு சம்பவம் செவ்வாய்க்கிழமை நடக்குன்னா செவ்வாய்க்கிழமை நடந்துச்சாலும் சார் நான் எழுத முடியும், திங்கக்கிழமை நடந்தா திங்கக்கிழமை நடந்தாலும் எழுத முடியும். இல்ல ஞாயிற்றுக்கிழமை ஆம்ஸ்ட்ராங் இறந்ததுனால, சனிக்கிழமை இந்த வீட்டுல ஒரு கொள்ளை நடந்ததுனால ஆயிரம் நடந்துகிட்டு தான் இருக்கும். அவருடைய எந்த வார்த்தைகள்லையும் நேர்மை இல்லைன்னு தான் நான் சொல்லுவேன். அரசியல பேசுறதுக்கு ஆயிரம் மேடை இருக்கு. இந்த துக்கமெல்லாம் முடிஞ்ச பிறகு மேடை போட்டு கிளி கிளின்னு கிளிங்க திமுக யார் வேணான்னு சொன்னா ஏன் இந்த இறப்புல வந்து அரசியல் பண்றீங்க? அப்ப பதினஞ்சு கொலை நடந்துச்சு, இப்ப பாத்தீங்களா ஏழு தான் நடந்திருக்கு. ஏன் ஏழு உயிர் இல்லையா? இந்த வாதமே கேவலமான வாதம்னு சொல்றேன் நான்.
வணக்கம் சார்.
வணக்கம்.
முன்னாள் அமைச்சர்கள் ஒரு ஆறு பேர் சேலத்துக்கு போயிட்டு எடப்பாடி பழனிசாமியை சந்திச்சு அதிமுக ஒருங்கிணைவது குறித்து பேசியிருக்காங்க அப்படின்னு நீங்க சொல்லியிருந்தீங்க. அதுக்கப்புறம் நிறைய விஷயங்கள் நீங்க அதை பத்தி பேசியிருக்கீங்க சார். ஆனா இந்த ஆறு பேர் ஒரு ஆறு பேருக்கு டீமா ஃபார்ம் ஆகுறது அப்படிங்கிறது திடீர்னு ஒரே நாளில் நடந்திருக்க வாய்ப்பு இல்லை. இது அவங்களா எடுத்த முடிவா, பின்னால் ஏதாவது ஒரு சக்தி இருக்கா?
ஒரு நல்ல முயற்சியை தொடங்கும் போது சக்தி கிக்திலாம் போட்டு மிரட்ட வேண்டாம். தேர்தல் முடிவுகள் வெளிவந்த நாள் முதலாகவே நாடாளுமன்ற தேர்தல் முடிவுகள் அதிமுக ஏற்கனவே சோர்ந்திருந்த அதிமுக தொண்டை இன்னும் சோர்ந்து போயிட்டான். தோல்வி அவங்க எதிர்பார்த்ததா, பெரிய வெற்றி கிடைக்கும்லாம் அவங்க எல்லாம் பெரிய கனவெல்லாம் காணலை. ஆனால் வாக்கு சதவீதம் ஓரளவு நீடிச்சு தக்க வச்சுக்கிட்டாலே அது பெரிய விஷயம் நினைச்சாங்க. அதையெல்லாம் பொய்த்து போகிற அளவுக்கு அந்த எதிர்பார்ப்புகள் இருபத்தி ஒன்று இருபத்தி மூணு அந்த பெர்சன்டேஜுக்குள்ள வந்து நின்னது. இது நிஜமாகவே அதிமுகவுக்கு ஒரு பெரிய வீழ்ச்சின்னு தான் சொல்லணும். ஏழு தொகுதிகளில் டெபாசிட் போகிறது இன்னும் ஒரு ஒரு பின்னடைவு தான் அது. அது தென் மாவட்டங்களில் அதிமுகவின் வாக்கு வங்கி நிறைந்தது டெல்டா, சவுத்துன்னு கொங்குன்னு சொல்லுவோம் நம்ம. அந்த சவுத்தில் ஒரு அஞ்சு தொகுதி டெபாசிட் போகுதுன்னா அப்போ ஏதோ தப்பு நடந்திருக்கு அப்படின்னு. ஸோ அந்த ரிசல்ட் வந்த பிறகு எடப்பாடி பழனிசாமி ஒரு அறிக்கை வெளியிட்டார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை நாம் எப்படி எதிர்கொள்ள வேண்டும் என்பதற்கு சில பாடங்களை, படிப்பினைகளை இந்த தேர்தல் நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறது அப்படின்னு சொன்னார். அப்போ என்னை போன்றவர்கள்லாம் கூட பரவாயில்லையே, ஒரு தலைவர் இவ்வளவு வெளிப்படையா படிப்பினையை கற்றுக் கொடுத்துருக்கலாம் சொல்றாருன்னு நான் சந்தோஷப்பட்டேன், பாராட்டினேன். அதிமுக தொண்டர்கள் மட்டுமில்லை, இரண்டாம் கட்ட தலைவர்களும் கூட சரி அண்ணன் ஏதோ கொஞ்சம் ஒரு மனமாற்றத்துக்கு தயாராகிறார், தான் எடுத்த முடிவு தவறு, தான் கடந்து வந்த பாதை தவறு, அல்லது ஒரு விஷயத்தை செஞ்சிருந்திருக்கணும் செய்யலை, செஞ்சிருந்திருக்க கூடாது நம்ம செஞ்சிட்டோம் அப்படின்னு ஏதோ ஒன்று அண்ணன் யோசிச்சுட்டாரு அப்படின்னு தான் இரண்டாம் கட்ட தலைவர்கள் ஒரு மனநிலையில இருந்தாங்க. ஆனால் ஒரு நான் மூன்று நாள் நான்கு நாட்களுக்கு முன்பாக சேலத்தில் பத்திரிகையாளர்களை சந்தித்த போது ஓபிஎஸ் பற்றி அவர் வெளியிட்ட வார்த்தைகள் கடுமையான வார்த்தைகள், துரோகி அப்படின்றத சொன்னது. தொண்ணூறு சதவிகிதம் வேலைகளை முடிச்சிட்டேன், இந்த இயக்கம் ஒன்றாக போகுது அப்படின்னு சசிகலா ஒரு பக்கம் சொல்லிட்டு இருக்கும்போது அதுக்கு முற்றுப்புள்ளி வைக்கிறது மட்டுமல்ல, அதை கேலியோ அல்லது அது ஒரு என்ன சொல்றது ஒரு அர்த்தமற்றதை ஆக்குற வகையில ஜாஜே இணைப்பின் போது ஜானகி எப்படி ஒரு அறிக்கை விட்டு அரசியல் விட்டு ஒதுங்கி போனாரோ அது மாதிரி சசிகலா ஒதுங்கி போகணும்னு இவர் சொன்ன போது, அப்போ தான் ஏற்கனவே எடுத்த முடிவுகள் கடந்து வந்த அந்த நிகழ்வுல இருந்து இவர் தன்னை மாத்திக்கல, அதே பாதையில தான் திரும்ப பயணிக்க போறார் அப்படின்னு இவங்க ஒரு முடிவுக்கு வர்றாங்க. போனது ஆறு பேரா இருக்கலாம், பல பேருக்கு அந்த எண்ணம் இருக்கு. அந்த நேரத்துல இந்த விஷயத்தை ரொம்பவும் கசிய விடாம, ஏன்னா ப பண்ண போறது பிரச்சனை பண்ண போகல, அவங்க ஒரு நல்ல முயற்சியை தொடங்க போறாங்க, அண்ணன்ட்ட போய் எடுத்து சொல்லுவோம், இனிமேலும் இப்படி இருந்தா கட்சிக்கு அது நல்லது இல்லை அப்படின்னு போய் சொல்லுவோன்னு தான் அந்த ஆறு பேர் போறாங்க. ஸோ அப்போ இதற்கு மேலும் தாமதித்தால் அவர் அதே திசையில் பயணித்து இந்த கட்சி மேலும் பலவீனப்படும். அப்போ ஒற்றுமையை நோக்கி தான் நம்ம போகணும். அதாவது அவங்களுக்கு எவ்வளோ பெர்சன்டேஜ் இருக்கு, அவங்க மட்டும் ஜெயிச்சிட்டாங்களா அப்படின்லாம் கேள்விகள் வரலாம். ஒன்னா இருக்குதுங்கிற அந்த ஒரு கருத்தே எந்த இயக்கத்தையும் தொண்டர்களை உற்சாகப்படுத்தும். அதிமுக தொண்டர்களுக்கு அது உற்சாகத்தை கொடுக்கும். முதல்ல அதை செய்வோம், கட்சியை சீரமைப்போம், பலப்படுத்துவோம், சட்டமன்ற தேர்தலில் எதிர்கொள்வோம், நம்ம ஆட்சியை பிடிக்க முடியும். இந்த ஆட்சியிலையும் தவறுகள் நடக்குது, அதை வலுவோட போய் மக்கள்கிட்ட சொன்னா இந்த இயக்கத்தின் மீதான அந்த பலவீனம் முதல்ல போகணும் அப்படிங்கிறது மட்டும்தான் அவங்களுடைய நோக்கமா இருந்துச்சே தவிர, எந்த ஆறு பேர் அந்த ஆறுலயே எந்தெந்த கோஷ்டி எந்த கம்யூனிட்டி இதெல்லாம் பார்க்கல. ஒத்த கருத்துடையில அவங்கவுங்க பேசுறாங்க, என்னண்ணே இப்படி ஆயிடுச்சு கதை, என்னண்ணே திருநெல்வேலியில போய் நம்ம டெபாசிட் போயிருக்கு, இந்த தொகுதியில மூணாம் இடம் வந்துட்டோம், அவிநாசியில ஆரம்பிச்சு இந்த கீழே இருக்கிற மூணு தொகுதி நீலகிரி பாராளுமன்ற தொகுதியில அதிமுக கோட்டை மூணாம் இடத்துக்கு போறாங்க. கோயம்புத்தூர்ல மூணாம் இடம், அது கூட வலுவான வேட்பாளர் தான் வச்சுப்போம். ஆனால் நீங்க எந்த பிஜேபி எதிர்த்து வெளியே வந்தீங்களோ அந்த பிஜேபிக்கு ஒரு பாடம் கத்துக்கணும். அதனுடைய அடையாளமாக இருக்கிற அண்ணாமலை வீழ்த்துவதற்கு திமுக விட மெனக்கெட்டிருக்க வேண்டியது அண்ணா திமுக தான். மெனக்கெடலை மூணாம் இடம் போறீங்க. அப்ப இவ்வளவு நடக்குது என்ன அப்படின்னு சொல்லி ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிக்கிட்டு யார் மணி கட்டுறதுன்னு ஒரு தயக்கம் இருந்துகிட்டே இருந்தது. இந்த ஆறு பேர் ஒண்ணு சேர்ந்து போய் கட்டியிருக்கிறாங்க. அந்த சந்திப்பு நடந்து முடிஞ்சு வந்த பிறகு எனக்கு கிடைத்த தகவல், பல முன்னாள் அமைச்சர்கள் மாவட்ட செயலாளர்கள் பேசி எங்களையும் கூட்டிட்டு போயிருக்கலாம், நாங்களும் சேர்ந்து வந்து சொல்லியிருப்போம் சொன்னோம். இது ஒரு தொடக்கம் தான், அடுத்தடுத்து பேச போறோம் பேசுவோம் தான் சொன்னதா கேள்விப்பட்டேன். எந்த அளவுக்கு இதை எடப்பாடி நான் அந்த முதல் சந்திப்புல அவர் ரசிக்கல, அதிர்ச்சி கூட வந்திருக்கும். ஏன்னா தங்கமணி velumani கூட வந்திருக்கிறாங்களே, இவர்கள் என் பக்கம் இருந்தா என் பக்கம் உன் பக்கம்லாம் அது வேலை இல்லை. இன்னைக்கு ஒரு எடப்பாடி பொதுச் செயலாளரை ஏத்துக்கிட்டவங்க தான்
இப்போ இந்த கருத்துல எடப்பாடி மட்டும்தான் ஒரு பக்கம் இருக்காரு, மற்ற எல்லாருமே அவருக்கு எதிர் திசையில இருக்காங்க.
அப்படிங்கிறது இனிமேல் தானே நமக்கு தெரிய வரும். இந்த ஆறு பேர் பின்னால திரள்றதுன்னா ஏதோ இவங்க ஒரு அணி அமைக்க போறாங்கிற அர்த்தம் இல்லை. இந்த கருத்தின் பின்னால் ஆதரிக்கிறவர்கள் எத்தனை பேர், இல்லை எடப்பாடி எடுக்கிற முடிவு அவர் சொல்ற கருத்து சரிதான்னு சொல்றவங்க எத்தனை பேர். பொதுவாகவே எந்த இயக்கத்திலையும் பல கருத்துக்கள் இருக்கும், சரிதானா? இதை அப்புறம் பேசிக்கலாம், இப்போ எதுவும் பேசாதீங்கன்னு ஒரு பத்து பேர் சொல்லிட்டு தான் இருப்பாங்க. அதை கலெக்டிவா எடுத்து வச்சு ஆவரேஜ் பண்ணி எது நல்லது, கட்சிக்கு நல்லது, எது நல்லது, எதிர்காலத்துக்கு எது நல்லது, நம்ம ஆட்சியை பிடிக்கணும்னா என்ன செய்யணும் அப்படின்னு முடிவெடுக்கிறவங்க தான் தலைவர். அந்த தலைவர் சில தவறான முடிவுகள் எடுக்கிற போது இரண்டாம் கட்ட தலைவர்கள் ஒரு ஆலோசனை சொல்றது இயல்பான ஒண்ணுதான். அந்த அடிப்படையில் நேற்று அந்த சந்திப்பும் நடந்ததுன்னு நான் பார்க்குறேன்.
ஓபிஎஸ் ஒரு அறிக்கை கொடுத்திருந்தாரு. அந்த அறிக்கையில எடப்பாடி பழனிசாமி தியாகம் பண்ணணும், பொதுச் செயலாளர் பதவியிலிருந்து விலகணும், இதை நீங்களா பண்ணலைன்னா தொண்டர்களோ பொதுமக்களோ இதை பண்ண வைப்பாங்கன்னு சொல்றாரு. அதையொட்டி இந்த சந்திப்பு, இந்த ஆலோசனையெல்லாம் நடப்பதற்கு ஏதாவது தொடர்பு இருக்கா?
அப்படி நான் பார்க்கலாம். அப்படி பார்த்தா அதுக்கு முன்னாடி சசிகலா கூட தான் ஒரு அறிக்கை வெளியிட்டார். தொண்ணூறு சதவீதம் இணைப்புக்கான வேலையெல்லாம் பண்ணிட்டேன்னு சொன்னார். அதன் பிறகு இந்த சந்திப்பு நடந்தனால அதனுடைய தொடர்ச்சியா அப்படின்னு கூட எடுத்துக்கலாம்ல.
இல்ல டச்ல இருக்காங்களா அவங்களோடலாம் எப்படி?
இது இல்லை இல்லை அதெல்லாம் அடுத்தடுத்து நடக்க போறது. நம்ம ஏன் கவலைப்படணும்? ஒரு சம்பவம் நடந்திருக்கு, நம்ம அதை பத்தி ஒரு கருத்தை சொல்றோமே தவிர, அது சார் அப்படி சேர்ந்துட்டா சேர்ந்துருமா, சேர்ந்தா யாருக்கு என்ன பதவி, அவங்க உட்காந்து பேசட்டும் சார். இப்போ கேட்டை பூட்டிட்டு சாவி எடுத்துக்கிட்டு உள்ள போய் உட்காந்துருக்கிறார் எடப்பாடி. கேட்டை திறங்க வந்து பேசுவோன்னு ஒரு முயற்சி நடக்குது. திறந்தா தானே போய் உட்காந்து பேச முடியும். இங்க வாங்க, எந்த சேர்ல உட்காருறீங்க, இல்லை ஒரு போர்வை விரிக்கப்பா, கீழே உட்காருங்க எல்லாம் அப்படின்னு உள்ள போன பிறகுதான் ஆப்ஷனை தேட முடியும். கேட்டையே திறக்காம நீ உள்ள வந்தா நான் என்ன பண்ணுவேன், எனக்கு எந்த இடத்துல எந்த ரூம்ல எனக்கு ஏசியை போட்டிருக்கியா, ஏசி இருக்கா இல்லையா அப்படின்னு இங்க இருந்தே கேட்குற என்ன அர்த்தம் இருக்கு? முதல்ல ரூமுக்குள்ள வீட்டுக்குள்ள போகட்டும், உட்காந்து பேசட்டும் அப்படிங்கிறதா அதிமுக தொண்டனுடைய எதிர்பார்ப்பா இருக்கு. ஏன்னா அவன் ரணகலப்பட்டு போயிருக்கிறான். கடந்த ஜெயலலிதா மரணத்துக்கு பிறகான அதிமுகவுடைய அந்த பாதையை திரும்பி பார்த்தா கவலைப்படாத தொண்டன் ஒருத்தன் கூட இருக்க மாட்டான். உணர்வுள்ள தொண்டனை பத்தி நான் பேசிட்டு இருக்கேன். அத்தனை கசப்புகள் இழப்புகள் நடந்திருக்கு. இனிமேலும் இதை தொடர வேண்டாம்னு நினைக்கிறதுல ஒன்றும் தப்பு இல்லையா?
அதே நேரத்துல அண்ணாமலை திரு எடப்பாடி பழனிசாமியை மட்டுமே குறிவைத்து செய்தியாளர் சந்திப்புகளில் விமர்சிக்கிறாரு. அவர் அவரை மட்டும் டார்கெட் பண்றாரு. இந்த பக்கம் எல்லாரும் ஒண்ணு சேர்ந்து அவருக்கு எதிராக போறாங்க. பாஜகவோட ரோல் இதுல இல்லாம இருக்குமா?
இல்லை, இதுல இருக்கிறதா எனக்கு தெரியல. இதுல பிஜேபி இல்லை, எந்த அடுத்த கட்சியை பத்தி இங்க வேலையே இல்லை. நம்ம கட்சி நம்ம பலப்படுத்துவோங்கிற அந்த ஒரு நோக்கம்தான் இந்த முன்னாள் அமைச்சர்களுக்கு இருந்தது, இனிமேலும் இருக்க போகுது. அதன் பிறகு என்ன தேர்தல் கூட்டணி பிஜேபி இருக்கா இல்லையா, அவங்கள தொடர்ந்து எதிர்ப்போமா, இதுக்கெல்லாம் விவாதிக்கிறதுக்கு இன்னும் தேர்தல் ஜுரம் தொடங்குறதுக்கு ஒன்றரை வருஷம் இருக்கு. இப்போ ஐயோ சீக்கிரம் முடிவு எடுத்தாங்கணுமே, கூட்டணியை பற்றி நம்ம இன்னும் முடிவு எடுக்காம அப்படின்னு சொல்றது இங்கே என்ன இருக்கு? குறைஞ்சபட்சம் உள்ளாட்சி தேர்தல் வரலாம் சில பல மாதங்கள்ல ஒரு ஃபேஸு, அதுக்கு கூட்டணிக்கு சம்மந்தமே இல்லை. கூட்டணி இருந்தால் கூட அது கூட்டணியால் நடக்கிற தேர்தல் அல்ல, அங்கங்கே அவங்கவுங்க பாட்டு நிற்கிறது தான். சரிதானா? மேயர் தேர்தல் அந்த மாதிரி விஷயங்கள்ல சில பேச்சுவார்த்தை நடக்குமே தவிர கீழ்மட்ட லெவலில் அவங்கவுங்க பாட்டு நிற்கிறது தான். ஸோ கூட்டணியை உறுதி செய்ய வேண்டிய யார் இருக்கா யார் நம்ம கூட இல்லைன்னு எப்படியாவது முடிவெடுக்கணுமேன்ற அந்த அவசரத்துக்கு இப்போ அவசியம் இல்லை. அவங்க கட்சியை முதல்ல பலப்படுத்தணுங்கிற அந்த ஒரு நோக்கம் தான் இருக்கு.
அதே நேரத்துல இந்த ட்வீட்டை நீங்க போட்டதுக்கு உள்நோக்கமும் கற்பிக்கிறாங்க. இதை வந்து நீங்க திசை திருப்புறதுக்காக ஆம்ஸ்ட்ராங் படுகொலையொட்டி நிகழ்ந்த அந்த சட்டம் ஒழுங்கு பிரச்சனை இந்த விஷயம்லாம் இருக்கிறதுனால இதை டைவர்ட் பண்றதுக்காக நீங்க இப்படி ஒரு ட்வீட் போட்டிருக்கீங்க.
இப்படி ஒரு குற்றச்சாட்டை என்னை பார்த்து யாரும் சொல்லலை. அந்த சம்பவம் நடந்ததை மறுக்கட்டும் அப்படின்னா நான் தவறான தகவலை பதிவிட்டேன்னு சொல்லலாம். அந்த சந்திப்பே நடக்கலைன்னு சொன்னாதானே தவறான தகவலை நான் பதிவிட்டு தான் இருக்க முடியும்.
அந்த தே இந்த தேதியில போய் சந்திச்சது யார் குற்றம் அல்லது யாருடைய செயல்பாடு? குற்றம் கூட எடுத்துக்க வேண்டாம். ஒரு சம்பவம் செவ்வாய்க்கிழமை நடக்குன்னா செவ்வாய்க்கிழமை நடந்துச்சாலும் சார் நான் எழுத முடியும், திங்கட்கிழமை நடந்தா திங்கட்கிழமை நடந்தாலும் எழுத முடியும். இல்லை ஞாயிற்றுக்கிழமை ஆம்ஸ்ட்ராங் இறந்ததுனால, சனிக்கிழமை இந்த வீட்டில் ஒரு கொள்ளை நடந்ததுனால ஆயிரம் நடந்துக்கிட்டு தான் இருக்கும். நடக்கிற நிகழ்வுல பதிவு பண்றது பார்க்கறது தான் பத்திரிக்கையாளர் வேலை, சரிதானா? அது அர்த்தமற்ற விவாதம், அர்த்தமற்ற பேச்சுன்னு தான் நான் பார்க்குறேன்.
திமுக அரசு மீது சட்டம் ஒழுங்கு சரியில்லை, சட்டம் ஒழுங்கு சரியா மெயின்டைன் பண்ணலங்கிற குற்றச்சாட்டுகள் வருது. இந்த ஆம்ஸ்ட்ராங் படுகொலையொட்டி இன்னொரு விமர்சனம் அது மேல வைக்கப்படுது. தலித் மக்கள் மீதான வன்முறை திமுக ஆட்சியில் அதிகரிக்க தொடங்கி இருக்கிறது. ப ரஞ்சித்தும் அதையொட்டி தான் பேசுறாரு. அப்படி நீங்க இதை பாக்குறீங்களா?
அப்படி நான் பார்க்கல. ஆம்ஸ்ட்ராங்கை இதை விட அவமானப்படுத்த முடியாது. அவரையே ஜாதி வட்டத்துக்குள்ள அடைக்கிறீங்க. அவர் ஒரு தேசிய கட்சியுடைய மாநில தலைவர், அப்படி பாருங்க சார். ஏன் தலித்துன்னு போய் அவரை சுருக்குறீங்க? அப்படி பார்த்தா அதை பன்னெண்டுதான் சொல்லி சரணடைஞ்சவங்களும் தலித்து தானே. ஜாதிக்கு அதுக்கு சம்பந்தமே இல்லை. ஒரு சாதாரண தனி மனிதன் இப்படி வெட்ட வெளியில வீட்டு வாசல்ல வெட்டி கொல்லப்பட்டா யார் உயிரும் மதிக்க தகுந்த உயிர் தான். இதுல அரசியலுக்கு வேலையே இல்லை. ரஞ்சித்துக்கு இன்னும் அரசியல் புரிதல் இல்லை. வேற ஏதோ ஆசையில ஒரு அரசியல் பண்ணணும்னு அவர் தான் ஆசைப்படுறாரு நான் பார்க்குறேன். அவருடைய கோர் பாயிண்ட்டை வேணா நம்ம எடுத்துக்கலாம். வேதனையில இருக்கிறார், துக்கத்தை அனுபவிச்சுட்டு இருக்கிறார், துக்கத்தை கடந்துகிட்டு இருக்கிறார். இதை தவிர அவருடைய எந்த வார்த்தைகள்லையும் நேர்மை இல்லைன்னு தான் நான் சொல்லுவேன். அரசியலை பேசுறதுக்கு ஆயிரம் மேடை இருக்கு. இந்த துக்கமெல்லாம் முடிஞ்ச பிறகு மேடை போட்டு கிளி கிளின்னு கிளிங்க திமுக யார் வேணான்னு சொன்னா ஏன் இந்த இறப்புல வந்து அரசியல் பண்றீங்க சொல்லுங்க சார். சிபிஐ விசாரணை வேணும்னு கேட்கறாங்க. சிபிஐ விசாரணை வந்தால் ஆம்ஸ்ட் சோகால்டு நற்பெயர் நீங்க சொல்றீங்களா, அந்த ஆம்ஸ்ட்ராங்குடைய நற்பெயருக்கு நல்லதல்ல. புரிய வேண்டியவங்களுக்கு அது புரியும், சரிதானா? ஒரு கூலிப்படையை ஏவி இருட்டு இன்னும் தொடங்கல, பகலே இன்னும் முடியல, அந்த ஒரு கிட்டத்தட்ட வெளிச்சத்துல வச்சு அந்த வீட்டு வாசல்ல வந்து ஊரறிஞ்ச ஒரு தலைவரை வெட்டிட்டு போறாங்கன்னா சட்டம் ஒழுங்கு இருக்கா இல்லையா அப்படிங்கிற கேள்வி உயிரோட்டமான கேள்வி. யார் வேணாலும் எழுப்பலாம், அது நியாயமான கேள்வி. இந்த அரசாங்கத்தின் இந்த இந்த காலரை பிடிச்சு உலுக்கி யார் வேணாலும் கேள்வி கேட்கலாம். இது ஜஸ்ட் லைக் that கடந்து போற சம்பவம் இல்லை. கஞ்சா விற்கிறாங்க விற்கிறாங்கன்னு ஒருத்தன் போலீஸுக்கு சொல்றான், சொன்னவனை கூப்பிட்டு வெட்டுறான் சேலத்துல. அப்ப சட்டம் ஒழுங்கு இருக்கா இல்லையா? போலீஸ் ஸ்டேஷன் இருக்கா? போலீஸ் ஸ்டேஷன்ல ஸ்ட்ரென்த் இருக்கா? வேலைக்கு அன்னைக்கு வந்தாங்களா? லீவ் போட்டு எல்லாம் ஊருக்கு போயிட்டாங்களா? கேள்வி வரும்ல. அப்ப இதையெல்லாம் பார்க்க வேண்டி இந்த பொறுப்பை வைத்திருக்கிற உள்துறை அமைச்சரான நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்கன்னு முதலமைச்சரை பார்த்து கேள்வி கேட்கிற உரிமை ரஞ்சித்துக்கு இருக்கு. அதனால அரசியல் பண்ணக்கூடாது, தாராளமா அரசியல் பண்ணுங்க. ஆம்ஸ்ட்ராங் இருந்த பதவியில ரஞ்சித் போய் உட்காந்துட்டு கூட அரசியல் பண்ணட்டும். அதை பேசுற இடம் வேற, பேசுற விஷயங்கள் வேற, சரிதானா? இப்போ இது உண்மைன்னு ஆயிடுதுன்னு வச்சுப்போம். நாங்க தான் பண்ணணும்னு ஒரு குரூப் போறோம், அதனுடைய பின்னணியை விசாரிக்கணும், யார் உங்களை ஏவுனதுன்னு, அதுதான் முழுமையான விசாரணை, அது நடக்கட்டும். அப்ப வெட்டுனாங்கல்ல வந்து அவங்க தலித்து தாங்கிறத ஏன் ரஞ்சித் சொல்ல மறுக்கிறார்? உண்மை குற்றவாளிகள் அல்ல. அப்போ யாருன்னு சொல்லு, இவங்க இல்லைன்னு சொல்றதை எதை வச்சு சொல்றீங்க சொல்லுங்க, ஆதாரத்தை கொண்டு அரசுகிட்ட கொடுங்க.
நான் சொல்றது புரியுதாண்ணா? நான் திருப்பி சொல்றேன், ஆம்ஸ்ட்ராங்கை அவமானப்படுத்துற வேலையை ரஞ்சித் மாதிரியான ஆட்கள் செய்யக்கூடாதுன்னு நான் சொல்றேன். என்ன இருந்தாலும் ஒரு ஒரு இந்த வயதுல இறக்குற வயது அது இல்லை. அதையெல்லாம் நம்ம புரிஞ்சுக்கிறோம், எல்லாரும் புரிஞ்சுக்கிறாங்க. அவருடைய பின்னணியை பத்தி தெரியாதவர்கள் அதை பத்தி எல்லாம் தேவையில்லைப்பா, சாகுற வயசாது, இப்படி போகணுமா அந்த உயிர் அப்படின்னு நினைக்கிற மக்கள்கிட்ட அவருக்கு இருக்கிற அந்த பேரை கெடுத்துறாதீங்கன்னு நான் சொல்றேன். தோண்ட தோண்ட தப்பா தான் போகாது. வேண்டாம். அரசியல் பண்றதுன்னா தனியா பண்ணணும், அல்லது அவர் இருந்த பதவியில உட்காந்துக்கிட்டு ரஞ்சித் அரசியல் பண்ணணும். ஒரு ஒரு மாசம் கழிச்சு பண்ணுங்க, எங்க போயிட போகுது திமுக? மெதுவா உட்காந்து கிளிங்க.
திருமாவளவன் மேலேயும் விமர்சனங்கள் வைக்கப்படுது. ஆம்ஸ்ட்ராங் படுகொலையா இருக்கட்டும், இல்லை திமுக ஆட்சியில் தலித் சமூக மக்கள் மீது நடத்தப்படக்கூடிய வன்முறைகள், இதை எல்லாத்தையுமே ஒன்னா சேர்த்து இந்த நேரத்துல பேசுறாங்க. திருமா வந்து பல நேரங்கள்ல வீரியமாக செயல்படலை, அனுசரித்து போக வேண்டிய இடத்துக்கு வராங்க.
இல்ல இல்ல இதெல்லாம் ஒரு தனி மனித விமர்சனம், சுயநலம் கலந்த சுய பிரச்சனைகளின் அடிப்படையில அவர்களுக்கு இடையில இருக்கிற தனிப்பட்ட விரோதங்கள், போட்டிகளை வச்சுக்கிட்டு சொல்ற விமர்சனத்துக்கெல்லாம் நான் பதில் சொல்ல முடியாது. திரும்ப இந்த ஆட்சியில இருந்துகிட்டு தான் மது விலக்குக்கு எதிராக அவ்வளவு தூரம் போராடிட்டு இருக்கிறார். அப்ப திரும்ப கூட்டணி விட்டு விலக போறாருங்கிறது அதே சமூக வலைதளங்களை தான் உலா வந்துகிட்டு இருக்கு. சிபிஐ விசாரணை வேணும்னு கேட்கறது அவர் தான். ஏன் அப்ப இங்க இருக்கிற போலீஸ் மேல உங்களுக்கு நம்பிக்கை இல்லை, தோழமையோட தானே இருக்குன்னு ஸ்டாலின் எரிச்சல் படுவார்னு தெரிஞ்சிருந்தும் திரும்ப சிபிஐ விசாரணை கேட்கிறாரு. அதை என்னன்னு எடுத்துக்குவீங்க? இதோட ஒருத்தர் எப்படி சார் குரல் கொடுக்க முடியும்? சரிதானா? ஸோ தனிப்பட்ட முறையில் நடக்கிற அந்த விமர்சனங்கள், விவாதங்களுக்கெல்லாம் நம்ம பதில் சொல்லணும்னு அவசியம் இல்லை, கடந்து போயிடணும். ஆனால் இதை ஒரு பாடமா தமிழ்நாடு அரசு எடுத்துக்கணும். சரி, இது இறந்தவர் தலித்து, வெட்டினவனு தலித்து, எங்களுக்கு என்ன இருக்குன்னு சொல்லி போக முடியுமா சொல்லுங்க? அப்போ ஒரு தேவர் இன்னொரு தேவர் வெட்டிக்கிட்டா கவர்மெண்ட் பேசாம இருக்க முடியுமா? அப்போ போலீஸ் எதுக்கு, சட்டம் ஒழுங்கு எதுக்கு, ஒரு ஆட்சி எதுக்கு? கேள்வி வரும்ல. இதுல இருந்து ஒரு பாடம் அவர் கத்துக்கிட்டு தன்னுடைய பாணியை ஸ்டாலின் மாத்தணும்னு நான் நினைக்கிறேன். அவர் செயல்படுகிற விதமும் வேகமும் பத்தலை. அதைத்தான் இந்த சம்பவங்கள் சுட்டி காட்டுது. தலித்துகளுக்கு இந்த நாட்டில் பாதி வேற பாதிக்கப்பட்டவங்கள வேற ஜாதி யாருமே இல்லையா? சேலத்துல வெட்டி கொண்டவங்க யாரு? வெட்டுப்பட்டவன் யாரு? சீர்காழியில ஒரு பெண்ணோட தகப்பனை ஆடையை உறிஞ்சு அந்த பாடுபடுத்துறான் ஒரு ரவுடி, அவர் யாரு? அதை பண்ண ரவுடி எந்த கம்யூனிட்டி? குற்றச்செயலுக்கும் ஜாதிக்கு என்ன சார் சம்பந்தம் இருக்கு? கேவலமான பார்வை அது. நான் அதை ஆதரிக்க விரும்பலை.
இந்த நிகழ்வுகளுக்கு பிறகு காவல்துறையில் அரசு கொண்டு வந்திருக்கக்கூடிய மாற்றங்கள் அது போதுமானதா இருக்கா?
இது இந்த நிகழ்வுக்கு பிறகா நான் பார்க்கல. ஆர்டர் வந்த தேதி வேணா ஆம்ஸ்ட்ராங் கொலைக்கு பிறகா இருக்கலாம். இந்த கமிஷனர் மாற்றம், ஏடிஜிபி மாற்றமெல்லாம் ஒரு வாரமாகவே அவங்க யோசனையில் இருந்தது ஒரு பத்திரிகையாளராக எனக்கு தெரியும். ஆனாலும் கூட இதன் பிறகு நடந்ததுனால சரி அதற்காக நடந்திருந்தா கூட பரவாயில்ல. இனிமேல் வந்திருக்கிற அதிகாரிகள் தங்களுடைய கடமையை உணர்ந்து பொறுப்போடு செயல்பட்டாங்கன்னா நம்ம எல்லாருக்குமே நல்லது தான். அது அரசாங்கத்துக்கும் நான் அவருடைய முதலமைச்சருடைய நம்பிக்கையை காப்பாற்றுவேன்னு சொல்லியிருக்கிறார். ரவுடிகளுக்கு ரவுடிகளின் பாசையிலேயே பதில் சொல்லுவோன்னு அருண் சொல்லியிருக்கிறார் புது கமிஷனர். செயல்பட்டா சந்தோஷம்தான்.
கோஷ்டிகள், அதிகாரம் முதல் இதெல்லாம் ஒரு பக்கம் தள்ளி வச்சுட்டு நம்மளை இவ்வளவு நம்பிக்கையோட ஒரு பதவியில் அமர்த்தி இருக்கிறாங்க, நம்ம கடமை என்ன, எந்த அழுத்தங்களுக்கும் இடம் கொடுக்காம நம்ம பணிபுரியணும்னு புரிஞ்சுக்கிட்டு செயல்பட்டா எல்லாருக்குமே நல்லதுதான்.
எப்பவுமே ஏதாவது லா அண்ட் ஆர்டர் சம்பந்தப்பட்ட பிரச்சனை வருது அப்படின்னா இந்த பிரச்சனைகளை திமுகவினர் ஒரு பதில் சொல்லுவாங்க. இவங்க வந்து அதிமுக ஆட்சியில் நியமிக்கப்பட்ட அதிகாரிகள், இவர் ஆர்எஸ்எஸ் பின்புலத்தோடு இருக்கக்கூடிய அதிகாரிகள் அப்படின்னு. இப்படியான அணுகுமுறையை பதிலாக சொல்லிக்கிட்டே இருக்கிறது சரியா இருக்குமா? இல்லை உண்மையிலேயே அப்படிதான் இருக்காங்களா போலீஸ் அபிஷியல்ஸ்லாம் இன்னும் அதிமுக ஆட்சி?
அப்படி இல்லை, பத்தாண்டுகள் ஒரு ஆட்சியின் கீழே இருக்கிற போது ஒரு லீனியன்சி அவங்கக்கிட்ட இருந்திருக்கும், நெருக்கம் இருந்திருக்கும்.
இல்லை மூணு வருஷம் ஆயிடுச்சு.
நீங்க அதை தான் சொல்ல வந்தேன். நீங்க ஆட்சிக்கு வந்து மூணு வருஷம் ஆச்சே, இன்னமும் அவங்க அங்கேயே இருந்தாங்க அங்கேயே இருந்தாங்கன்னு இப்போ மோடி சொல்லிட்டு இருக்கிறாருல, நேரு காலத்துல ஆரம்பிச்சு காங்கிரஸ்னால தான் சுதந்திரம் கிடைஞ்சு ஐம்பது வருஷத்துல அறுபது வருஷத்துல, நீங்க ஆட்சிக்கு வந்து பத்து வருஷம் ஆச்சுன்னு யாராவது நினைவுபடுத்துங்கன்னு சொல்ற மாதிரி தான். சரிதானா? மூணு வருஷம் ஆயிடுச்சு, அதுக்கப்புறம் நீங்க அந்த அதிகாரி உங்க கட்டுப்பாட்டில் வைக்கணும்னா தப்பு உங்க மேலதான், அந்த அதிகாரி மேல கிடையாது. அப்ப இங்க இருந்துகிட்டே ஆர்எஸ்எஸ் சார்பா சில அதிகாரிகள் வேலை செய்யறாங்க, பிஜேபி படுத்தணும், அந்த அதிகாரிகளை கண்டுபிடிங்க, வேற காரணங்களை சொல்லி தண்டிங்க. சரிதானா? சட்ட ரீதியா இவர் ஆர்எஸ்எஸ் ஓடு தொடர்பு வைத்திருக்கிறார், அதனால் சஸ்பெண்ட் செய்யப்படுகிறார் அப்படிலாம் செய்யறதுக்கு சட்டத்துல வழி இல்லை. அந்த அதிகாரிக்கு எப்படி பாடம் கற்றுக் கொடுக்கணுமோ கற்றுக் கொடுங்க சார். இரும்பு கரம் அப்படின்னு என்ன எழுதி வச்சுட்டு படிக்கிறத? நீங்க செயல்படுற செயல்பாட்டை பார்த்து மக்கள் சொல்லணும், நீங்களும் நானும் சொல்லணும், நீங்களே சொல்லிக்க கூடாது. அப்படி செயல்படதான் பார்க்கணுமே தவிர இன்னமும் பழைய பல்லவியே பாடிட்டு இருக்கக்கூடாது. அதிமுக ஆட்சியை விட திமுக ஆட்சியில் கொலைகள் குறைவு, இதை சொல்றதுக்கு வெக்கப்பட வேணாமா? அப்ப பதினஞ்சு கொலை நடந்துச்சு, இப்ப பாத்தீங்களா ஏழு தான் நடந்திருக்கு. ஏன் ஏழு உயிர் இல்லையா? இந்த வாதமே கேவலமான வாதம்னு சொல்றேன் நான். எல்லா ஆட்சியிலும் அதிகாரிகள் இந்த தப்பை தான் பண்ணுவாங்க. அவங்க எழுதி கொடுக்குறதா அரசாங்கம் வெளியிடும், அதனால அதை கிழிச்சு குப்பையில போடணும்னு நான் சொல்றது. அதெல்லாம் அர்த்தமற்ற வாதங்கள். எல்லாரையும் பாதுகாப்பாக வச்சுக்கணுங்கிறத ஒரு அரசனுடைய கடமையா இருக்குமே தவிர, கடந்த காலங்களை விட இப்போ நான் குறைஞ்சிருக்குன்னு நீங்க பெருமைப்பட்டுக்கலாம், வேற மேடையில பேசலாம், அரசியல் மேடையில பேசுங்க போய். இந்த விவாதங்கள் இந்த விஷயம் கொதிப்போடு நடந்துட்டு இருப்பது இப்ப சொல்ற விளக்கம் அது அல்ல. ஒரு உயிர் கூட போகாமல் பாதுகாப்பது அரசின் கடமை. ஆனா குற்றவாளிகள் இன்னைக்கு எவ்வளவு பெருகிட்டாங்க, டெக்னாலஜி வளர்ந்துடுச்சு, துணிச்சல் வளர்ந்துடுச்சு. அப்படி குற்றங்கள் நடந்த பிறகு எந்த அளவுக்கு நீங்க வீறு கொண்டு வேகத்தோடு அதை தடுக்கிறீங்க, தகுந்த தண்டனையை வாங்கி கொடுக்குறீங்கன்னு தான் மக்கள் பார்ப்பாங்களே தவிர, என்ன குற்றமே நடக்காதுன்னு சொன்னீங்க. கொட்டாம்பட்டியில ஒரு கிழவிக்கு அகலத்துல இந்த சங்கிலி எடுத்துட்டு போயிட்டான், கிருஷ்ணகிரி ஒரு ஆளை வெட்டி போட்டு போயிட்டான், அவன் சொந்த மச்சானே, இப்படி இல்லாம கேட்க போறோம், நடந்துகிட்டு தான் இருக்கும். அப்படி நடந்த பிறகு சட்டப்படி அவர் மீது நடவடிக்கை எடுக்கிற வேகத்தை தான் மக்கள் பார்ப்பாங்க. நடக்கவே கூடாதுன்றது ஆசையா இருக்கலாம், அது சாத்தியம் இல்லை. எல்லா ஆட்சியிலையும் குற்றங்கள் நடந்துகிட்டு தான் இருக்கும். அதை நீங்க எப்படி எதிர்கொள்றீங்கிறதான் வேறுபடுறாங்க ஆட்சியாளர்கள். ஜெயலலிதாவுக்கும் கலைஞருக்கும் ஸ்டாலினுக்கும் மற்ற எவருக்கும் எதிரான வித்தியாசம் இன்னைக்கு வரைக்கும் இருந்துட்டு இருக்கு. ஜெயலலிதாவுடைய பாணி அப்படி. உங்களுக்கு ஜெயலலிதா பிடிக்காம இருக்கலாம், அவர்கிட்ட இருக்கிற அந்த துணிச்சலை பத்து பர்சன்ட் எடுத்து நீங்க அமல்படுத்துங்க, என்ன நடக்குதுன்னு பாருங்க.
விக்கிரவாண்டி இடைத்தேர்தலுக்கு பிறகு திமுகவில் சில மாற்றங்கள் வரும்னு ஒரு பரவலாக பேச்சு இருக்கு. டெப்டி சிஎம் ஆக போறார் உதயநிதி, கட்சிக்குள்ளேயும் சில மாற்றங்கள். ஒரு பத்திரிகையாளராக உங்களுக்கு தெரியுது,
அமைச்சரவை மாற்றங்கள் தவிர்க்க முடியாதது, அது வருதுன்னு தான் சொல்றாங்க. அவர் அமெரிக்கா போறதுக்கு முன்பாகவே அது நடக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. பெரிய மாற்றங்கள் இருக்க வாய்ப்பில்லை. துணை முதலமைச்சர்னு அவர் அறிவிக்கப்படலான்னு ஒரு எதிர்பார்ப்பு இருக்கு. அதுல கடைசி நேரத்துல சில வாத பிரதிவாதங்கள் நடந்துட்டு இருக்கு. அது ஒரு பெரிய விஷயம் இல்லை. கிட்டத்தட்ட நிழல் முதல்வராகவே அவர் இருக்கிற போது அது ஒரு டெசிக்னேட்டட் போஸ்ட் தான், ஒரு பிரசலிஸ்ட் தான், பதவியேற்பு கூட கிடையாது அதுல. சரிதானா? புதிய அமைச்சர்கள் யாராவது வந்தால் பதவியேற்பு நடக்குது தவிர மற்றபடி ஒரு அறிக்கையை கொடுத்துட்டு இந்த இலாக்கா பறிக்கப்படுது, இந்த இலாக்கா இவர் இப்படி இனிமேல் இவர் இப்படி அழைக்கப்படுவார்னு அறிவிச்சுட்டு போய் தான் போக போறாங்க. பெரிய அளவில் ஒரு பரபரப்பை ஏற்படுத்துவது அது இருக்காதோன்னு எனக்கு தோணுது.
அது சரியான முடிவா இருக்குமா சார் திமுகவுக்கு?
அது முதலமைச்சருக்கு இருக்கிற பிரத்யேக உரிமைங்க. யாரை வைக்கணும், யாரை வைக்கக்கூடாது, யாரை நீக்கணும், சரிதானே? உதயநிதி துணை முதலமைச்சர் ஆக்குறாருன்னா அதை பத்தி கவலைப்பட வேண்டியது திமுக காரன் தான். அந்த செயற்குழு பொதுக்குழு கூடும்போது அவங்க கேள்வி வேணா நாங்கெல்லாம் இல்லையா சீனியர் அங்கே அவங்களுக்கு கூட அவங்க கேள்வி கேட்கட்டும். அப்படி ஒருவேளை அந்த பதவி கிடைத்தால் அந்த உதயநிதி ஒரு என்ன சொல்றது, ஒரு ஆணவத்தோடோ அகம்பாவத்தோடோ அதிகாரத்திமிரோடோ நடந்து கொண்டால் மக்களுக்கு அதை பத்தி கவலை, பத்திரிகையாளர் அதை பத்தி கவனிக்கணும், கேள்வி எழுப்பணும். அப்படி நடக்காத வரைக்கும் தனக்கு கொடுக்கப்பட்ட பதவி அவர் ஒழுங்கா செஞ்சுக்கிட்டு இருந்தாருன்னா அந்த பதவி வாங்கினாலும் ஒன்றும் தப்பு இல்லையே.
ஒரு first time C M five years complete பண்றதுக்கு முன்னாடியே அவரை எலிவேட் பண்றது கட்சிக்கோ பொலிட்டிக்கலா எப்படி இருக்கும் சார் அது?
அது அந்த கட்சியுடைய கவலை சார். அப்படி ஒன்று எடுத்த பிறகு அதை எப்படி அவங்க சமாளிக்கிறாங்க? வாரிசு அரசியல்னு சொல்ல தான் போறாங்க. எம்எல்ஏவா எப்போ ஆக்குனாங்களோ, இளைஞரணி செயலராக எப்போ உதயநிதிக்கு அந்த பதவியை கொடுத்தாங்களோ அப்பவே வாரிசுன்னு வந்துட்டார்ல. அந்த பதவிகள் வந்த பிறகு உதயநிதி எப்படி செயல்படுறான்னு தான் பார்க்கணும் தான் என் பார்வை. வாரிசாக இருப்பது குற்றம் அல்ல. வாரிசாக இருப்பதாலேயே ஒருத்தருக்கு வழங்க வேண்டிய வாய்ப்பை மறுக்கிறது ஜனநாயக விரோதம் தான், சரிதானா? அதுக்காக மற்ற எல்லார்ட்டும் இருக்கிற வாங்கி கொண்டு எல்லாத்தையும் கொண்டு அவர்கிட்டயே கொடுக்குறாங்க இல்லை, அவருக்கு ஒரு பொறுப்பை கொடுத்து அவர் நினைச்சா பிடபிள்யூடியும் வேற எந்த பெரிய துறையும் வாங்கிக்க முடியாதா? தொழில்துறை கொடுங்க, அது கொடுங்க, இது கொடுங்க, எனக்கு நாலு துறை வேணும். உதயநிதி கேட்டா கொடுக்குற இடத்துல தானே ஸ்டாலின் இருக்கிறார். அப்படி கொடுக்கலையே, விளையாட்டுத்துறைன்னு ஒன்று கொடுத்துருக்குறாங்க. ஆனாலும் நிழல் முதல்வராக இருக்கிறான்னு நான் சொன்னேன். ஸோ விஷயம் அதுவல்ல. அப்படிதான் ஒரு முடிவு எடுத்து கொடுத்தாங்கன்னா அந்த கட்சி முதல்ல கவலைப்படணும். நிஜமாவே கோபம் இருந்தால் செயற்குழு பொதுக்குள்ள கேள்வி எழுப்பணும். இல்லை ரொம்ப துணிச்சல் இருந்தால் ஒரு லெட்டர் எழுதி தலைமைக்கு அனுப்பிச்சிட்டு அதை பத்திரிகைக்கு அனுப்பிச்சிட்டு கட்சியை விட்டு போறதுக்கு தயாராக இருக்கணும். அதெல்லாம் நடக்கட்டும், பார்ப்போம். நாமளே போய் அதை கிளப்ப வேண்டாம்.
நன்றி சார்.
நன்றி.